கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் நமது பாவங்கள் அகல்வனவாக. அதிதூதரிடம் வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, வான் படைத்தளபதி புனித மிக்கேலுடைய அன்பு பிள்ளைகளை, உங்கள் அனைவரையும் திருத்தலத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அன்புக்குரியவர்களே, பானா என்ற ஒரு மனிதனும் ரேகாபு என்ற ஒரு மனிதனும் வாழ்ந்து வந்தார்கள். இந்த பானாவும் ரேகாபும் இஸ்போசேத் என்று சொல்லக்கூடிய சவுலுடைய மகனான யோனத்தான் அவனிடம் வேலை செய்யக்கூடிய இரண்டு வீரர்கள் பானா, ரேகாபு. இந்த பானாவும் ரேகாபும் இஸ்போசேத்தோடு பிறந்த இன்னொரு சகோதரனை, கால் ஊனமானவனை கொலை செய்வதற்கு கட்டளையை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் சூழ்ச்சி செய்து இஸ்போசேத் தூங்கிக் கொண்டிருக்கின்ற போது அவருடைய இல்லத்திற்கு சென்று அவரை கொலை செய்து விடுகிறார்கள். கொலை செய்தவர்கள் அவருடைய தலையை எடுத்துக்கொண்டு வீதி வீதியாக நகரத்தின் வழியே வருகிறார்கள். வந்தவர்கள் தாவீதிடம் கொண்டு வந்து காண்பிக்கிறார்கள். உமக்கும் உம்முடைய வீட்டுக்கும் எதிரியான இந்த சவுலுடைய குடும்பத்தில் ஒருவரும் இல்லை, அனைவரையும் நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்பதற்கு அடையாளமாக இதோ இஸ்போசேத்தினுடைய தலையை கொண்டு வந்திருக்கிறோம் என்று என்ன செஞ்சாங்க? மகிழ்ச்சியோடு ஆரவாரமிட்டார்கள். அவர்கள் நினைத்தது ஒன்று, சவுலுடைய ஆட்சி முடிந்து விட்டது, அவனுடைய தலைமுறை அழிந்து விட்டது, இனி ஒருவரும் அதிலிருந்து மன்னனாக மாற முடியாது என்று அவர்கள் நினைத்தார்கள். அப்போது தாவீது சொல்வார், நான் சவுலை கொன்றவனையே கொன்றவன், நீ அவனுடைய பிள்ளையினுடைய பிள்ளையை நீ கொலை செய்திருக்கிறாய், உன்னை நான் எப்படி விடுவேன் என்று சொல்லி இரண்டு சாமுவேல் புத்தகம் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தையில் தாவீது தனது பணியாட்களிடம் ஆணையிட்டு சொல்கிறார். அவர்தம் பணியாளர்கள் அவர்கள் இருவரையும் பானாவையும் ரேக்காபுவையும் கொலை செய்கிறார்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆணை என்று சொல்வது அரசருக்கு உரியது. ஒரு அரசன் தன்னுடைய குடிகளை வழிநடத்துவதற்கு தேவையான காலத்தில் தேவையான நேரத்தில் சரியான முடிவை எடுத்து அந்த மக்களுக்கு நன்மைகள் செய்வதற்கு வாக்குறுதி அளிப்பதைப் போல நிறைவேற்றக்கூடிய ஒரு செயல்தான் ஆணை. ஒருவேளை குடும்பத்தில் பெரியவர்களாக இருக்கலாம், வயதில் மூத்தவர்களாக இருக்கலாம். அவர்களும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் ஒருவேளை ஆணை பிறப்பிக்கலாம். அந்த ஆணை எப்படி இருக்கலாம்? அறிவுரையாக இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம், இல்லை வேண்டுதலாக கூட இருக்கலாம். இப்படித்தான் தொடக்க நூல் புத்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம். அங்கு ஆபிரகாம் தன்னுடைய மகன் ஈசாக்குக்கு தன்னுடைய முதிர்ந்த வயதில் ஒரு பெண்ணை தேடிக்கொண்டிருக்கிறார். தேடிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தன்னுடைய மூத்த பணியாளரை நோக்கி ஒரு ஆணையை பிறப்பிக்கிறார். என்ன ஆணை? கானான் நாட்டு பெண்களிடையே எந்த பெண்ணையும் என்னுடைய மகனுக்கு நீ பெண் பார்க்க கூடாது என்றும், என்னுடைய சொந்த நாட்டிற்கு சென்று என்னுடைய மகனிற்கு நீ பெண் பார்த்து வர வேண்டும் என்று சொல்லி ஆணையிட்டு அவருடைய தொடையின் கீழ் கை வைத்து ஒரு சத்தியத்தை பெற்றுக்கொள்கிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த மூத்த பணியாளனும் இந்த ஆபிரகாமிடம் என்ன செய்கிறார்? ஆணையிட்டு சத்தியத்தை அவருடைய தொடையின் கீழ் வைத்து கூறுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம நிறைய நேரங்களில் சத்தியம் செஞ்சிருப்போம் இல்லையா? கடவுள் சத்தியமா அப்படின்னு நினைச்சுவோம், சாமி சத்தியமா, அம்மா சத்தியமா, மிக்கேலையா சத்தியமா அப்படின்னு நினைஞ்சிருப்போம். சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரி நினைஞ்சிருப்போம், அடிச்சு அடிச்சு நினைஞ்சிருப்போம், சொல்லி இருப்போம். ஏன்? கையில் அடிப்பது கையில மட்டும்தான், இதயத்தில் அது அடிக்கப்படாது. அன்புக்குரியவர்களே, முத்திரை என்று சொல்வது, இப்போ ஒரு போஸ்ட் அனுப்புறீங்க, அதுல ஸ்டாம்ப் ஓட்டுறோம், அதுல ஒரு முத்திரையை குத்துகிறார்கள். அந்த முத்திரை குத்தப்பட்டால் அதனுடைய செயல் முடிவடைந்து விட்டது என்று அர்த்தம். செல்ல வேண்டிய இடத்திற்கு அது சென்றுவிடும் என்று அர்த்தம். ஆனால் அடிப்பது கை, அது எனது கை, அதுல இருந்து என்ன செய்யும்? ஒலி மட்டுமே வருமே ஒழிய வாக்குறுதி ஒருபோதும் பிறப்பிக்காது. ஆனால் இதயத்தில் அந்த ஆணை வாக்குறுதி அடிக்கப்பட்டது என்று சொன்னால் அது கண்டிப்பாக என்ன செய்யும்? நிறைவேறும். ஆனால் வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம் என்ன சொல்கிறது? பொய்யானை இட வேண்டாம் என்று சொல்கிறது. அதுவும் ஆணையிட்டு கூர்ந்ததை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்றும் பழைய ஏற்பாட்டில் கூறப்பட்டிருப்பதாக இயேசு பழைய ஏற்பாட்டிலிருந்து நமக்கு என்ன செய்கிறாரு? ஒரு படிப்பினையை கற்றுத் தருகிறார்.
புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவம் இப்படி நடந்தது. ஒரு பெண்ணுக்கு உடல் முழுவதும் நெஞ்சு கொப்பளமா போட்டிருந்துச்சு. அப்போ அவள் கடவுளிடம் வேண்டுகிறாள், புனித அந்தோணியாரை நோக்கி செபிக்கிறாள். புனித அந்தோணியாரே, என்னுடைய உடல் முழுவதும் கொப்பளமாக இருக்கிறது, இந்த கொப்பளத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைத்தது என்று சொன்னால் நான் என்னுடைய வருமானத்திலிருந்து இதை கடவுளுக்கு தருகிறேன் என்று என்ன செய்கிறா, வாக்குறுதி கொடுக்கிறாள். சொல்லி சில நாட்களுக்குள் அந்த கொப்பளம் இணைஞ்சிருது, கரைந்து விடுகிறது, காணாமல் போய் விடுகிறது. அவள் இணைஞ்சிரா, தன்னுடைய வேலையை பார்த்து செல்கிறாள். கடவுளுக்கு ஆணையிட்டு கூறியது என்ன செய்யல, அவள் செலுத்தவில்லை. சிறிது நாட்களுக்கு பிறகு மீண்டும் என்ன செய்து, கொப்புளம் வருகிறது. கொப்புளம் வந்தவுடன் அவளுக்கு நினைவுக்கு வருகிறது, ஐயோ ஏன் இப்ப மறுபடி வந்துச்சு, நாம் ஏற்கனவே கடவுளுக்கு ஆணையிட்டு கூறியிருக்கிறோம், ஆனால் அந்த ஆணை என்ன செய்யல, நிறைவேற்றவில்லையே என்று சொல்லி அவள் மறுபடி என்ன செய்கிறா, கடவுளிடம் அந்த பொருத்தனையை வைத்து அந்த பொருத்தனையை செய்கிற போது அவளுடைய கொப்புளம் சரியானது என்று புனித அந்தோணியாருடைய வரலாற்றில் வாசிக்கிறோம். அதனால தான் நிறைய நேரங்களில் நம்முடைய குடும்பங்களில் ஏதாவது ஒரு பொருத்தனையை கடவுளுக்கு வைக்கிற போது அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் நாம் செயல்படுகிறோம். நம்முடைய வாக்குறுதி எல்லாம் பெரும்பாலும் என்ன செய்யும்னா தலைமுடி வரை தான் நிற்கும் இல்லையா? ஆ தலைமுடி வரை தான் இருக்கும். ஏன்னா தலைமுடி இணைஞ்சிரும், ஆ குறையா குறையா நாள் ஆனோடனே அது வளர்ந்து விடும். ஒருவேளை எனது கை பாவம் செய்கிறது, கடவுள் சொல்றாரு உங்களது வலக்கை உங்களுக்கு பாவத்திற்கு துணையாக இருந்தது என்று சொன்னால் வலது கை என்னங்க வெட்டி எறிந்து விடுங்கள். இல்லது உங்களது வலக்கண் உங்களுக்கு பாவத்திற்கு துணை புரிந்தது என்று சொன்னால் உங்களது வலது கண்ணை பிரிந்து பிடி பிடுங்கி எறிந்து விடுங்கள் என்று சொல்கிறார். ஏன்னா ஒரு உறுப்பு இல்லாம என்ன செய்யலாம், விண்ணகத்திற்கு சென்று விடலாம், அது எளிது என்று சொல்கிறார். ஆனால் அன்புக்குரியவர்களே, நம்ம கடவுளுக்கு பொருத்தனை செய்கின்ற போதெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், தலைமுடியை காணிக்கையாக கொடுக்கிறோம். கொடுப்பது எல்லாம் சரிதான், ஆனால் என்ன நோக்கத்திற்காக நாம் வாக்குறுதி கொடுக்கிறோம்? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வாக்குறுதி ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை. இதுதான் கடவுள் இன்று நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. ஆனால் நம்ம சொல்லுவோம், அதை செய்ய மாட்டோம். சொல் ஒன்றும் செயல் ஒன்றும் என்று திரிகிற போது அது பொய்யானையாக மாறிவிடுகிறது. இதைத்தான் ஓசேயா புத்தகம் பத்தாவது அதிகாரம் நான்காவது இறைவார்த்தை சொல்கிறது. வீண் வார்த்தைகள் என்பது பொய்யானை, பொய்யானை என்பது வீண் வார்த்தைகள். அப்போ வீண் வார்த்தைகளை நாம் அடுக்கி அடுக்கி செல்கிற போது அது பொய்யானையாக மாறிவிடுகிறது. இப்படி பொய்யானையை நாம் யாருடைய பெயரால் செய்கிறோம்? எரேமியா புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தையில் இவ்வாறு சொல்கிறார், வாழும் ஆண்டவர் மேல் ஆணையிட்டு கூறுகிறோம் என்று என்ன செய்கிறோம், பொய்யானையை இடுவதாக எரேமியா அங்கு வாழ்ந்த அரசர் முதல் ஆண்டி வரை உள்ள மக்களுக்கு சொல்லித் தருகிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒசேயா புத்தகம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம். அங்கு ஒரு சில செயல்களை பற்றி சொல்லப்பட்டு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பொய்யானை, பொய்யுரை, கொலை, களவு, விபச்சாரம் ஆகியவை பெருகிவிட்டன. ஏனென்று சொன்னால் மக்களுடைய மனசாட்சி மழுங்கி போய்விட்டது, கடவுளை இணைஞ்சிருது மறந்து விட்டது, மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையுள்ள நட்புறவு இணைஞ்சிருச்சு இல்லாமல் போய்விட்டது என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட மக்களை பார்த்து செக்கரியா அஞ்சு நான்கு சொல்கிறது, நான் அந்த சாபத்தை அனுப்புவேன். எந்த சாபம்? யாரெல்லாம் பொய்யானை இடுகிறார்களோ அவர்களுக்கு சாபத்தை அனுப்புவேன். அது திருடரின் வீட்டிற்குள்ளும் என் பெயரால் பொய்யானை இடக்கூடிய ஒவ்வொரு இல்லத்திற்குள்ளும் நுழைந்து அவருடைய வீட்டில் தங்கி, அன்புக்குரியவர்களே, அங்கே இருக்கக்கூடிய மரங்கள், கற்கள் ஏன் அந்த வீட்டையே அழித்துவிடும் என்று அன்புக்குரியவர்களே செக்கரியா இறைவாக்கினர் சொல்கிறார். அப்படி என்றால் நாம் சொல்லக்கூடிய சொல், நாம் செய்யக்கூடிய செயல் ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. இதை விடுத்து அதிகமான சொற்களை பேசினோம் என்று சொன்னால் அது அலகையிடமிருந்து வருகிறது, சாத்தானிடமிருந்து வருகிறது என்று ஆண்டவர் இயேசு நற்செய்தியினுடைய இறுதியில் சொல்கிறார். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில எந்த நேரமெல்லாம் நாம் சத்தியம் செய்கிறோம், சபதம் செய்கிறோம், வாக்குறுதி செய்கிறோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, யார்கிட்டையாவது பணம் வாங்கியிருந்தோம்னா கடங்காரன் வீட்டுக்கு வந்து நிற்கும் போது என்ன செய்வோம்? ஐயா ஒரு வாரம் டைம் கொடு, அடுத்த வாரம் சனிக்கிழமை நான் இணைஞ்சிடுறேன், உன் காசை காக்கா காலில் கட்டி விட்டுறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படியாக இருக்கலாம். இல்லை குடும்பங்களில் யாரையாவது எதையாவது பேசிவிட்டு நான் பேசவே இல்லை, நான் பொய்யே பேசலை, உண்மை இதுதான் அப்படின்னு ஆணி அடித்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவ்வாறு செய்கிற போது நாம் நம்முடைய வாழ்க்கையில கடவுளுடைய ஆசிரை பெறுவதற்கு பதிலாக சாபத்தையே பெற்றுக்கொள்கிறோம். எனவேதான் அன்புக்குரியவர்களை, கடவுள் நமக்கு இணைச்சட்ட புத்தகம் ஐந்து முப்பத்தி இரண்டாவது இறைவார்த்தையில் சொல்கிறார், உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட்டவற்றை நிறைவேற்றுவதில் கருத்தாயிருங்கள். கடவுள் எதை சொல்கிறாரோ அதை நிறைவேற்றுவதில் கருத்தாயிருங்கள். வலமோ இடமோ நீங்க என்ன செய்யக்கூடாது, மாறக்கூடாது. நேராக என்ன செய்யணும், ஒரே நேர்கோட்டில் செல்ல வேண்டும். அப்படி நீங்கள் கடவுள் உங்களுக்கு இட்ட கட்டளைகளை நிறைவேற்றுகிற போது நீங்கள் வாழ்வை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்கிறார். அப்படி என்று சொன்னால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கடவுள் மீதும் மற்றவர்கள் மீதும் இந்த வாழக்கூடிய காலகட்டங்களில் நாம் ஆணையிடுகிறோம் என்று சொன்னால் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்ப்போம். ஏனென்று சொன்னால் ஆணை கடவுளுக்கு உரியது, ஆணை கடவுளுக்கு உரியது. கடவுளை நெஞ்சிறாரு, ஆணையிட்டு கூறுகிறார். யார்கிட்ட சொல்றாரு கடவுள்? கடவுள் அன்புக்குரியவர்களே ஆபிரகாமிடம் ஆணையிட்டு சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நீ உனது அன்புக்குரிய மகனை, ஒரே மகனை பலியிட துணிந்ததினால் நான் உன்னை என்ன செய்கிறேன், எல்லா மக்களுக்கும் தந்தையாக, நம்பிக்கையினுடைய தந்தையாக மாற்றுகிறேன் என்று அவருக்கு ஆசியாக ஆணை கூறுகிறார். அப்போ நம்மை பார்த்தும் கடவுள் இப்படி ஒரு ஆசியை ஆணையாக கூற வேண்டும் என்று சொன்னால் நம்ம வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. நேற்று ஒரு நண்பர் வந்தார், இரவில் தங்குவதற்காக வந்தார். எப்பா நீங்கள் வந்து ஆதார் கார்டு கொடுக்கணும், உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆதார் கார்டு இல்லை, ஃபோன் நம்பர் இல்லை. வீட்டு அம்மா எங்கே அப்படின்னா வீட்டில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. வீட்டம்மா நம்பர் கொடுங்கன்னா பக்கத்து வீட்டுக்கார நம்பர் தான் இருக்குன்னு சொன்ன சொன்னார் பார்த்துக்கோங்க. அப்போ நான் கேட்டேன், உங்கள் நம்பர் இல்லை, உங்களுடைய ஆதார் கார்டு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நான் நாற்பது வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன், இங்கே எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இதுக்கு முன்னால் இருந்த சாமியாருக்கும் தெரியும்னு சொன்னார். நான் சொன்னேன், முன்னால் இருந்ததெல்லாம் முன்னால், பின்னால் இருக்கிறது பின்னால். இப்போ இருக்கக்கூடிய சாமியார் எதை கேட்குறாரோ நீ அதை என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும். ஏன்னா போன வாரத்தில் என்ன நடந்துச்சு நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நாம் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஆமா இருக்கு, இல்லைன்னு சொல்லணும் இல்லையா? நான் ஏற்கனவே இருந்திருக்கிறேன், இப்படி இருந்திருக்கிறேன், அவங்கள தெரியும், இவங்கள தெரியும். இது எல்லாம் அன்புக்குரியவர்களே வீண் வார்த்தைகள். கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு ஆமானா ஆமா, இல்லைன்னா இல்லை. கடவுள் இன்றைக்கும் நம்மை பார்த்து கேட்கிறார். உங்களிடம் நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஆமா சொல்றீங்களா, ஆமா அப்படின்னு சொல்றீங்களா? நல்லா சிந்திச்சு பார்ப்போம். கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, எந்த வாளினும் வெட்டக்கூடிய கருக்கு வாய்ந்த வாளினை போன்றது. அப்படி என்று சொன்னால் நாம் கடவுளுக்கு எதிராகவும் நம்மோடு உடன் வாழக்கூடிய மனிதருக்கு எதிராகவும் செய்த வாக்குறுதிகளுக்காக, பொய் ஆணைகளுக்காக கடவுளிடம் மனவருந்தி மன்னிப்பு கேட்போம். இறைவன் நமது குற்றங்களையும் நமது குடும்பத்தில் செய்த அனைத்து மனிதர்களுடைய குற்றங்களையும் மன்னிக்க இந்த கல்வாரி பலியில் அருள் வேண்டி ஜெபிப்போம். இறைவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்ததைப் போல நம்மையும் ஆசீர்வதிக்க உருக்கமாக ஜெபிப்போம்.